தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஆலயங்களில் முன்பு விடங்க இப்போ நம்ம ஜாஸ்தியாக கூட்டம் வந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு கேட்டிருக்க அப்படிங்க. ஆலயங்களில் இறைவன் வழிபாடு பண்ணுறது இப்போ ஒரு 10 வருஷமாக தான் மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு போல் கும்பாபிஷேகம் நடக்கும்போதும் கோயில் விழாக்கள் இருக்கும் போதும் ஸோ இறைவனை வழிபாடு பண்ணுறதன் மூலியமாக நம்ம செம்மையாக நன்றாக இருக்கலாம் அப்படின்னு ஜனங்க தெரிஞ்சு போட்டு இப்போ வந்துட்டு வழிபாடுகளை வச்சு போட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்திலலாம் பாருங்கள், அதாவது வருஷத்துக்கு ஒரு முறைங்க பொங்கல் நோம்பி அந்த மாதிரி நோம்பி காலங்கள் மட்டும்தான் போயிட்டு வருவாங்களாமா. பெருசாக போய்க்க மாட்டாங்க, அவங்கவுங்க பொழப்பு தேடி போயிட்டுருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா சங்கடகர சதுர்த்தி போன்ற எல்லா விசேஷங்களுக்கும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், இந்த மாதிரி எல்லா நாட்களையுமே எல்லா விசேஷங்கள், கும்பாபிஷேகங்கள் அதிகமான மக்கள் கூட்ட வெள்ளங்கள் அதிகமாக இருக்குதுங்க. ஸோ இதெல்லாமே வந்து மக்களோட விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குதுங்க. ஸோ இறைவனுடைய நாமத்தை நம்ம பற்றி கொள்ளும் போது ஆன்மீக ரீதியாகவும் இணையங்கள் மூலியமாகவும் இந்த மாதிரி நிறையா விஷயங்களை மக்கள் பார்க்கறதுனால அங்கே போயிட்டு வரலாம், அதனுடைய எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சங்கள் என்ன என்பது போன்ற விஷயங்களை ஜனங்க பார்த்து போட்டு அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்ற எளிய முறையில் சென்று வராங்க. பேருந்து மற்றும் போக்குவரத்து வசதிகள் தற்காலத்தில் அதிகமாக இருக்குதுங்க. எல்லாம் கார் வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் கார் கொண்டு போயிட்டு வராங்க. அந்த காலத்தில் மாட்டு வண்டி வச்சுட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ போக முடியல. இன்றைக்கி நினச்சா அவங்கவுங்க போயிட்டு வராங்க. ஸோ அதனால் இறைவனுடைய அனுகிரகங்கள், ஆன்மீக கருத்து மக்களினுடைய மனதில் இடம் பிடிக்கிறதுங்க. ஆலயத்தில் வழக்கத்தை விட அதிகமான கூட்டம் வரத்துக்கு காரணமும் இது ஆகுங்களாமா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.